வணக்கம், முப்படை பயிற்சி மையம். நம்ம இப்போ பார்த்தோன்னா கூடிய விரைவில் நடக்க இருக்கிற திருவண்ணாமலை ஆர்மி ரேலி பற்றின தகவலை தான் பார்க்க போகிறோம். சரி, இது எப்போ நடக்க போகுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 15 ஏப்ரல் 2020லேருந்து 25 ஏப்ரல் 2020 வரைக்கும் இந்த ஆர்மி ரேலி நடக்க இருக்குது. எங்கே நடக்க போகுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் அருணை இன்ஜினியரிங் கல்லூரியில் தான் வந்து நடக்க இருக்குது. சரிங்களா? சரி, இது எந்தெந்த மாவட்டத்தை சார்ந்தவங்களாம் இதில் கலந்துக்கலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12 மாவட்டத்தை சேர்ந்தவங்க இதில் கலந்துக்கலாம். அதாவது சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் மற்றும் புதுச்சேரியை சார்ந்தவங்க இந்த ஆர்மி ரேலியில் பங்கேற்கலாம். சரிங்க, என்னென்ன கேட்டகரியில் வந்து இதுக்கு இந்த ஆர்மி ரேலி வந்து கண்டக்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா soldier technical, soldier general duty, soldier tradesman ஆகிய கேட்டகரிக்கு தான் வந்து இந்த ஆர்மி ரேலி கண்டக்ட் பண்ணுறாங்க. சரிங்களா? சரி, இதுக்கான ஆன்லைன் விண்ணப்பத்துக்கான துவக்க நாள் பார்த்தீங்கன்னா 1/3/2020லேருந்து. சரிங்களா? அதே மாதிரி அதுக்கான கடைசி விண்ணப்பத்திற்கான கடைசி நாள் பார்த்தீங்கன்னா 31/3/2020 வரைக்கும். சரிங்களா? சரி, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது என்ன இணையதளத்தில் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்லேயே நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அதாவது www.joinindianarmy.nic.in என்ற இணையதளத்தின் மூலமாகவே நீங்கள் வந்து விண்ணப்பங்களை பதிவேற்றம் செய்யலாம். சரிங்களா? இதுக்கான ஆன்லைன் அட்மிட் கார்ட்ஸ், அதாவது நீங்கள் ரேலிக்கான அட்மிட் கார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்துலேருந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதாவது ரேலி நடந்து 15 நாட்களுக்கு முன்னதாகவே வந்து நீங்கள் அட்மிட் கார்ட்ஸை டவுன்லோட் பண்ணலாம். அதாவது 1 ஏப்ரல்லேருந்தே உங்களுக்கு அட்மிட் கார்ட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும் வெப்சைட்டில். சரிங்க, நம்ம இந்த வீடியோவில் என்னென்னலாம் பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா eligibility criteria, physical measurement test, physical endurance test, medical components, இதை பற்றின தகவலை தான் சொல்லி பார்க்க போகிறோம். இந்த ஆர்மி ரெக்ரூட்மெண்ட் ரேலி பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த வரிசையில் தான் இருக்கும். சரிங்களா? ஸோ முதல்ல எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா பார்த்துடலாம். அதாவது முதல்ல சோல்ஜர் ஜெனரல் டியூட்டிக்கான எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா பார்த்துடலாம். உயரம் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 166 சென்டிமீட்டர் உயரம் இருக்கணும். எடை 50 கிலோ இருக்கணும். சரிங்களா? சரி, இது மார்பளவு பார்த்தீங்கன்னா சாதாரண நிலையில் 77 சென்டிமீட்டரும் விரிவடைந்து 5 சென்டிமீட்டர் விரிவடையணும், எக்ஸ்பான்ஷன். சரிங்களா? குறைந்தபட்சம் 5 சென்டிமீட்டர் விரிவடையணும். அடுத்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். அதோட மொத்தமாக 45% மதிப்பெண், அதாவது 10ஆம் வகுப்பு நம்ம 500 மதிப்பெண்கள் எழுதியிருப்போம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா 225 மதிப்பெண்கள் பெற்றிருக்கணும் குறைந்தபட்சம் மொத்தமாக. அதே மாதிரி ஈச் அண்ட் எவ்ரி சப்ஜெக்ட்லையும் நீங்கள் தனித்தனியாக Tamil, English, maths, science, social சயின்ஸில் தனித்தனியாக பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 33 மதிப்பெண்கள் நீங்கள் பெற்றிருக்கணும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சோல்ஜர் டெக்னிக்கல். சோல்ஜர் டெக்னிக்கல் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச உயரம் 165 சென்டிமீட்டர் இருக்கணும். எடை பார்த்தீங்கன்னா 50 கிலோ இருக்கணும். சரிங்களா? மார்பளவு பார்த்தீங்கன்னா சாதாரண நிலையில் 77 சென்டிமீட்டர் இருக்கணும். 5 சென்டிமீட்டர் குறைந்தபட்சம் விரிவடையணும். அதே போல் இதுக்கு இப்போ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 10 மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். சயின்ஸ் சப்ஜெக்ட்ஸோட, அதாவது என்னென்ன சப்ஜெக்ட் சொல்லி பார்த்தீங்கன்னா physics, chemistry, maths and English படிச்சிருக்கணும். அதே மாதிரி மொத்தமாக 50% மதிப்பெண்கள் பெற்றிருக்கணும். அதாவது 1200க்கு எழுதுனவங்க பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 600 மதிப்பெண்களுக்கு மேலே பெற்றிருக்கணும். 600 மதிப்பெண் அல்லது அதுக்கு மேலே பெற்றிருக்கணும். சரிங்களா? 600 மதிப்பெண்கள் எழுதுனவங்க குறைந்தபட்சம் 300 அதற்கு மேலே பெற்றிருக்கணும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் குறைந்தபட்சம் 40% மதிப்பெண்கள் பெற்றிருக்கணும். அதாவது பழைய சிலபஸ் படி 200 மதிப்பெண்கள் எழுதிங்கன்னா ஈச் அண்ட் சப்ஜெக்ட் நீங்கள் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் குறைந்தபட்சம் நீங்கள் 80 மதிப்பெண்கள் பெற்றிருக்கணும். 100 மதிப்பெண்களுக்கு எழுதிருந்தீங்கன்னா 40 மதிப்பெண்கள் நீங்கள் பெற்றிருக்கணும்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சோல்ஜர் ட்ரேட்ஸ்மேன். சோல்ஜர் ட்ரேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா ரெண்டு கேட்டகரியில் எடுக்கிறாங்க. அதாவது ஒன்று 10th pass category, இன்னொன்று 8th pass category. சரி, முதல்ல 10th pass category நம்ம பார்த்தலாம். 10th pass category பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 166 சென்டிமீட்டர் உயரம் இருக்கணும். எடை பார்த்தீங்கன்னா 48 கிலோ இருக்கணும். சரிங்களா? மார்பளவு சாதாரண நிலை 76 சென்டிமீட்டரும் குறைந்தபட்சம் 5 சென்டிமீட்டர் விரிவடையணும். சரி, நீங்கள் 10ஆம் வகுப்பு சாதாரண முறையில் தேர்ச்சி பெற்றிருந்தாலே இதுக்கு போதுமானது. அடுத்ததாக சோல்ஜர் ட்ரேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா 8th pass category என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச உயரம் 166 சென்டிமீட்டர் இருக்கணும், எடை 48 கிலோ இருக்கணும். சரிங்களா? அதாவது மார்பளவு சாதாரண நிலை 76 சென்டிமீட்டரும் குறைந்தபட்சம் 5 சென்டிமீட்டர் விரிவடையணும். இது நீங்கள் 8ஆம் வகுப்பு நீங்கள் சாதாரண அளவில் தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். சரிங்களா? சரி, அடுத்ததாக நாம் வயது தகுதியை பற்றி பார்க்கலாம். சரிங்களா? சோல்ஜர் டெக்னிக்கல், முதல்ல வந்து சோல்ஜர் டெக்னிக்கல் பார்த்தீங்கன்னா 17 ஆண்டுகள் 6 மாதம், அதாவது 17.5 வயசுலேருந்து 23 ஆண்டுகளுக்குள்ளாக இருக்கணும். சரிங்களா? அதாவது 1/10/1997க்கு பின்னரோ 1/4/2003க்கு முன்னரோ பிறந்திருக்கணும். சரிங்க? இந்த இடையில, இதுக்கு இடையில, சரி, 1/10/1997 மற்றும் 1/4/2003 ஆகிய தேதிகளுக்கு இடையில வந்து பிறந்திருக்கணும். சரிங்களா? அடுத்ததாக சோல்ஜர் ஜெனரல் டியூட்டி பார்த்தீங்கன்னா அதே 17 ஆண்டுகள்லேருந்து 21 வயதுக்குள்ளாக இருக்கணும். சரிங்களா? சோல்ஜர் ஜெனரல் டியூட்டிக்கு 17 வயசு, அதாவது 17 ஆண்டுகள் 6 மாதத்துலேருந்து 21 ஆண்டுகளுக்குள்ளாக பிறந்திருக்கணும். சரிங்க? வயது இருக்கணும். அதாவது 1/10/1999லேருந்து 2003 1/4/2003க்குள்ளார பிறந்திருக்கணும். சரிங்களா? அடுத்ததாக சோல்ஜர் ட்ரேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா 17.5 வயது முதல் 23 வயதுக்குள்ளாக இருக்க வேண்டும். அதாவது 1/10/1997 மற்றும் 1/4/2003க்கு உள்ளாக பிறந்திருக்கணும். சரிங்களா? பிட்வீன் இந்த ஏஜுக்கு பிட்வீன் இந்த இயருக்கு பிட்வீன் வந்து பிறந்திருக்கணும். சரிங்களா? 1/10/1997க்கு முன்னாடி பிறந்திருந்தாலும் not eligible. 1/4/2003க்கு அப்புறம் அடுத்த நாளே பிறந்திருந்தாலும் not eligible. சரிங்களா? சரி, அடுத்து செலெக்ஷன் ப்ரொசீஜர் போகும். சரி, அதாவது முதல்ல ஃபிசிக்கல் எண்டூரன்ஸ் டெஸ்ட் பற்றி பார்க்கலாம். சரிங்களா? ஃபிசிக்கல் எண்டூரன்ஸ் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா, சரிங்களா, முதல்ல 1.6 கிலோமீட்டர்ஸ் ரன்னிங். சரிங்களா? அதாவது 1600 மீட்டர் ரன்னிங் பார்த்தீங்கன்னா, சரிங்களா, ரெண்டு குரூப்பாக பிரிச்சிருக்காங்க. அதாவது முதல் குரூப் 1 பார்த்தீங்கன்னா 5:30 நிமிடங்களுக்குள்ளாக, சரி, 5 நிமிடம் 30 செகண்ட்ஸ்க்குள்ளாக ஓடக்கூடியவங்க குரூப் 1, அவங்களுக்கு 60 மதிப்பெண்கள் வழங்கப்படும். சரிங்களா? அதே போல் குரூப் 2 பார்த்தீங்கன்னா 5 நிமிடம் 30 செகண்ட்ஸ்க்கு மேலே 5 நிமிடம் 45 செகண்டுக்குள்ளாக வரக்கூடியவங்களை குரூப் 2ன்னு சொல்லி கேட்டகரியில் பிரிப்பாங்க. அவங்களுக்கு 48 மதிப்பெண்கள் வழங்கப்படும். சரிங்களா? ஸோ அடுத்தா பார்த்தீங்கன்னா பீம் புல்லப்ஸ், அதாவது நீங்கள் புல்லப்ஸ், சரிங்களா, புல்லப்ஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து அதிகபட்சம் 10 புல்லப்ஸ் எடுக்கலாம். சரிங்களா? 10 புல்லப்ஸ்க்கு 40 மதிப்பெண்கள் தருவாங்க. அடுத்தது 9 புல்லப்ஸ்க்கு 33 மதிப்பெண்களும், 8 புல்லப்ஸ்க்கு 27 மதிப்பெண்களும், 7 புல்லப்ஸ்க்கு 21 மதிப்பெண்களும், 6 புல்லப்ஸ்க்கு 16 மதிப்பெண்கள் வச்சுருவாங்க. நீங்கள் 6க்கு குறைவாக எடுக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து எலிமினேட் செய்யப்படுவீங்க. சரிங்களா? நீங்கள் தகுதியற்றவராக தகுதி நீக்கம் செய்யப்படுவீங்க. சரிங்களா? ஸோ இந்த புல்லப்ஸ் எப்படி எடுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆர்ம்ஸ் லெக்ஸ் should be ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். சரிங்களா? கையும் கால்களும் வந்து நேராக இருக்கணும். இந்த கை அதாவது உங்களோட காலில் இருக்கக்கூடிய அதாவது கட்டை விரல், கிட்டத்தட்ட கட்டை விரல் பார்த்தீங்கன்னா பூமியை பார்த்தவாறு வந்து அமைஞ்சிருக்கணும். சரிங்களா? சரி, இந்த வகையில் நீங்கள் வந்து புல்லப்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, அடுத்தா பார்த்தீங்கன்னா 9 ஃபீட் டிச்சு. சரிங்களா?
அதாவது இது பார்த்தீங்கன்னா இது வந்து வெறும் குவாலிஃபையிங் நேச்சர் தான், சரிங்க. இதுக்கு எந்த மதிப்பெண்களும் கிடையாது. அதே போல் ஜிக்ஸாக் பேலன்ஸும் பார்த்தீங்கன்னா குவாலிஃபையிங் நேச்சர் மட்டும் தான், இதுக்கும் எந்த மதிப்பெண்களும் கிடையாது, சரிங்களா? சரி, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காமன் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன், சரிங்களா? சோல்ஜர் டெக்னிக்கலுக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்கள் இந்த physical entrance test, physical measurement qualify ஆகிட்டு ஃபிசிக்கல் என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டும் குவாலிஃபை ஆகிட்டிங்கன்னா அடுத்து உங்களுக்கு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் இருக்கும், சரிங்களா? மெடிக்கல் எக்ஸாமினேஷன் நீங்கள் குவாலிஃபை ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு காமன் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் இருக்கும். அதாவது முதல்ல சோல்ஜர் டெக்னிக்கல் பார்த்தீங்கன்னா என்னென்ன சப்ஜெக்ட் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். Physics, chemistry, general knowledge and aptitude, சரிங்களா? இந்த சப்ஜெக்ட்ஸ் இருக்கும். 50 மதிப்பெண்கள், அதாவது 50 கேள்விகள் 50 மதிப்பெண், கேள்வி ஒன்று ஒன்றுக்கும் வந்து ஒரு மதிப்பெண் கிடைக்கும், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா சோல்ஜர் ஜெனரல் டியூட்டி பார்த்தீங்கன்னா என்னென்ன சப்ஜெக்ட் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா biology, physics, chemistry, general knowledge and reasoning இருக்கும், சரிங்களா? இதில் ஆப்டிடியூட் கிடையாது ஜெனரல் டியூட்டிக்கு. அதே போல் தான் 50 கேள்விகள் 50 மதிப்பெண்கள் இருக்கும், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா soldier tradesman general knowledge, aptitude and reasoning இருக்கும், சரிங்களா? 50 கேள்விகள் 50 மதிப்பெண்கள் இருக்கும், சரிங்களா? சரி, குறைந்த நாட்களே இருக்குது, சரிங்களா? வெறும் இன்னிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 55 நாட்கள் தான் கிடைக்கும், சரிங்களா? 54 நாட்களில் நீங்கள் முழுமையாக உழைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆர்மி ரேலியில் வந்து நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பயன்படுத்தி நீங்கள் இந்தியன் ஆர்மியில் ஜாயின் பண்ண ஒரு நல்ல வாய்ப்பு, சரிங்களா? கண்டிப்பாக முழுமையாக உழைங்க, சரிங்களா? கண்டிப்பாக வெற்றி அடைய முடியும். சரி, நம்முடைய முப்படை பயிற்சி மையத்தில் பார்த்தீங்கன்னா இதுக்கான புதிய வகுப்புகள் பார்த்தீங்கன்னா 24/2/2020, சரிங்க, 24ஆம் தேதி 2ஆம் மாதம் 2020லேருந்து துவங்குது, சரிங்களா? இதுக்கு அட்மிஷன் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட் ஃபார் அட்மிஷன் பார்த்தீங்கன்னா 29/2/2020, சரிங்களா? அட்மிஷன் ப்ரோக்ரஸில் இருக்குது, சரிங்களா? தேவையானவங்க கலந்துக்கிட்டு பயனடையுமாறு கேட்டுக்கிறேன், சரிங்களா? இப்போ இந்த முப்படை பயிற்சி மையத்தில் நம்மளுடைய முப்படை பயிற்சி மையத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, சரிங்களா, ரெகுலர் கிளாஸஸ் இருக்கும் அண்டு டெஸ்ட் ப்ராக்டிஸோட, சரிங்களா? அடுத்தா பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் ட்ரைனிங் எவ்ரிடே மார்னிங் பார்த்தீங்கன்னா 5 மணி முதல் 8 மணி வரைக்கும் காலையிலையும், சரிங்களா? மாலையில் 4:30லேருந்து 6:30 வரைக்கும் உங்களுக்கு ஃபிசிக்கல் ட்ரைனிங் இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே ஜிம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, சரிங்களா? தேவையானவங்க அதை பயன்படுத்திக்கலாம். அதோட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது, ஃபுட் அண்ட் அக்கமடேஷனோட, சரிங்களா? நன்றி, வணக்கம்.